இது வந்து போர்மா வச்சு கொடுத்துருவாங்க.
ஆ.
அதை நாங்கள் ரகம் பிரித்து கொடுக்கணும்.
ஆ.
எட்டு ரகம் பிரித்து கொடுத்துருவோம்.
எட்டு ரகம். என்னென்ன ரகம் வந்து பிரிப்பீங்க?
முந்நூற்றி இருபது.
ஆ.
அதில் வந்து இது எஸ்டபிள்யூ, இது நாற்பது, இது வந்து பஸ்ஸு, அது புள்ளி குத்து.
ஆ. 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 ஆ.
இதில் வந்து பத்தை வரும் உடஞ்ச பயிர்.
ஆ.
அதில் பீஸு தனியாக பத்தை தனியாக பிரிக்கணும்.
ஆ.
பிரிச்சுட்டு இது இந்த மாதிரி பயிர் கொடுத்துட்டாங்கன்னா இதில் இந்த மாதிரி மரம் அடிச்சுட்டு பெரிய பயிர் சின்ன பயிர் நாற்பது த்ரீ டுவெண்ட்டி அப்படின்னு தனித்தனியாக ரகமாக பிரித்து அதை வந்து ஃபைனலில் எடுத்துகிட்டு போய் கிரேட் பண்ணி பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ. ம். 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 எடுத்துட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான்.
நாங்களாம் அஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம். அதனால் ஆமாம், இதெல்லாம் எங்களுக்கு பழகிடுச்சு.
அஞ்சு வருஷமா இருக்கீங்களா? ஆ.
புதுசாக வரவங்களுக்கெல்லாம் ரெண்டு மூணு மாதம் ஆகும் கற்றுக்க, கிரேடு கற்றுக்க.
ம் ம் ம். ம் ம் ம்.
நாங்கள் அஞ்சு வருஷமாக செய்வாதான் நாங்கள் கொஞ்சம் ஈஸியாக எங்களுக்கு தெரியுது.
ம்.
புதுசாலாம் வந்தால் கஷ்டமாக இருக்கும் வேலை செய்ய.
ம். அவங்க கத்துக்கிறதுக்கு ரெண்டு மூணு மாசம் ஆயிடும் கிரேடு பிரிக்கிறதுக்கு.
ம் புதுசாக வந்தவங்க வந்து அப்படியே திகமாறுவாங்க, குழப்புவாங்க.
ஆ.
கற்றுக்கணும். மூணு மாதம் ஆகும். புதுசாக வரவங்க இதை கற்றுக்கிட்டா தான் பு மூணு மாதம் ஆகும்.
ம். சரி.